என் செல்வமே, எதை பற்றியும் எவரை பற்றியும் உன் தேவைக்கு அதிகமாக தெரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் உன் நிம்மதிக்கான ஒரே வழி. உன் வாழ்க்கையில் உனக்கு பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் சிரமங்கள் எனும் மலையை கூட நீ வென்றுவிடலாம். பொறுமை அவசியம். எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் உண்டு. ஜெயிக்க நினைப்பவர்களுக்கு அவசரமாகாது. மகிழ்ச்சியின் சாவி பொறுமை, பொறுமை மட்டும்தான். வாழ்க்கையில் நீ சம்பாதித்து கொள்ள வேண்டிய குணங்கள் எல்லாவற்றிலும் மிக மிக உயர்ந்தது பொறுமை மட்டும்தான். பொறுமை கொண்டவரின் வாழ்க்கை பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு இருக்கும். ஆமைக்கு பிறப்பே பாரம் என நினைக்கவில்லை. பாதுகாப்போடு இருப்பதுதானே அதன் சிறப்பு. அதுபோல் இருக்கின்ற வாய்ப்புகளை சிந்தித்து பார். வருகின்ற வழிகளை தாண்டினால் வெற்றி நிச்சயம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. இந்த சாயின் கையை பிடித்து கொண்டு தடைகளை தாண்டி உன்னை வழி நடத்த நான் இருக்கும்போது பயம் எதற்கு? உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏற்படும் போதெல்லாம் நான் உனக்கு உதவ என் கையை நீட்டிக் கொண்டிருப்பேன். என் குழந்தையை, கஷ்ட காலங்களில் உன்னை ஆதரிக்க நான் எப்போதும் இருப்பேன் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. என் கை நீட்டப்பட்டிருப்பதை நீ எப்போதும் பார்ப்பாய். என் மீது நம்பிக்கை வச்சுக்கோ. நீ என்னிடத்தில் கேள்வி கேட்ட மறுநாளே உனக்கு தீர்வு கிடைக்கும். பதட்டத்திற்கு எந்த காரணமும் இருக்காது. இதோ உனக்கான நாள் நெருங்கிவிட்டது. நீ வெற்றி பெறப்போகிறாய், புகழடையப் போகிறாய். இப்படிப்பட்ட அங்கீகாரத்தை பெறும் நாள் இதோ நெருங்கிவிட்டது தங்கமே. உன் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சி மட்டும்தான். உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற தயாராகிக்கோ. இந்த பரிசை முழுமையாக அனுபவிக்கப் போகிறாய். உனி உன் வாழ்க்கையில் சந்தேகங்கள் வேண்டாம், பயங்கள் வேண்டாம், விட்டுவிடு. உன் பிரார்த்தனைகளுக்கான பதில்கள் விரைவில் கிடைக்கும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ தங்கமே. ஏன் தங்கமே வீணான மனக்குழப்பத்தில் இருக்கிறாய்? என்னை நினைத்து கொண்டால் உன் செயல்களில் உன்னை விட நானே முன் நிற்பேன். நீ குழப்பத்தில் இருந்தாலும் நான் விழிப்போடு உன்னை வழி நடத்துவேன். கவலையே படாதே. என் அருள் ஆசி எப்போதும் என் பிள்ளைக்கு இருக்கும். ஓம் சாய்ராம்.